ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம ஒரு சூப்பரான ஒரு சமையல் வீடியோ பார்க்க போகிறோம். அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, முட்டையை வச்சு ஒரு ஃபுல் சை பட்டர் கிரேவி தான் செய்ய போகிறோம். இது எப்படி செய்யணும்னு சொல்லிட்டு வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டாக என் வீடியோ பார்க்குறீங்களா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ நம்ம ஸ்டவ்வை பற்ற வச்சு இது மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு அதில் வந்து கொஞ்சமாக ஆயிலை ஊற்றிட்டு எல்லா முட்டையும் வந்து ஒன்று ஒன்றா இந்த இதில் மாதிரி நம்ம ஊற்றிடலாம். இந்த மாதிரி பாத்திரம் இல்லைன்னா தோசை கல்லில் கூட நம்ம ஃபுல் சை பண்ணுவோம்ல, அதே மாதிரி பண் பண்ணலாம் நம்ம. இது மாதிரி இப்போ பாருங்கள், எல்லா முட்டையும் வந்து இது மாதிரி நான் வந்து ஊற்றிட்டேன். இந்த மாதிரி பாத்திரம்னா நம்ம வந்து சீக்கிரமாக வேலை முடியும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ஊற்றிட்டு இதுக்கு மேலே வந்து கொஞ்சமாக வந்து சால்ட்டு போடுறேன். அதுக்கப்புறமா இதில் கொஞ்சமாக ஜீரகத்தூளை நான் வந்து போடுறேன். இதுக்கப்புறமா வந்து இதுக்கு மேலே வந்து கொஞ்சம் சில்லி பவுடர் போடுறேன். இது மாதிரி எல்லாத்துலேயுமே நம்ம வந்து போட்டாச்சு. இதுக்கப்புறம் இதில் கொஞ்சம் நல்ல மிளகு பவுடரை நான் போடுறேன். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்துலேயுமே வந்து நல்ல மிளகு பவுடரையும் நான் வந்து போட்டாச்சு. இதுக்கு மேலே வந்து கட் பண்ணி வச்சுருக்கிற சின்ன வெங்காயத்தையும் நான் இதுக்கு மேலே போடுறேன். நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக போட்டால் போதும், நிறைய போட வேண்டாம். கொஞ்சம் இல்லை இதுக்கு மேலே நம்ம வந்து போடணும். இப்போ பாருங்கள், எல்லாத்துக்கும் மேலேயும் அந்த சின்ன வெங்காயத்தையும் போட்டாச்சு. இதுக்கப்புறமா நம்ம ஒன்று ஒன்றா எடுத்து மறைச்சி போட்டுடலாம். மறைச்சி போட்டுட்டு நிறைய நேரம் வந்து வேக வைக்க வேண்டாம். உடனே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிடலாம். ஏன்னா வந்து இன்னும் நம்ம வந்து குக் பண்ண போகிறதுனால இது வந்து நிறைய நேரம் வேக வைக்க வேண்டாம். இப்போ எல்லாத்தையும் மறைச்சி போட்டுட்டு ஒரு எடுத்து வச்சாச்சு. இப்போ அதே ஸ்டவ்வில் இன்னொரு பாத்திரத்தை வச்சு கொஞ்சமாக வந்து நான் வந்து பட்டர் போட்டிருக்கிறேன். பட்டர் போட்டு பட்டர் வந்து நல்லா கருக விட்டுறாதீங்க. அதில் வந்து கொஞ்சம் பூண்டும் இஞ்சும் சின்ன வெங்காயத்தையும் கட் பண்ணி அதை போட்டிருக்கிறேன். அது கொஞ்சம் ஃப்ரை ஆனோடனே நம்ம வந்து இந்த மசாலா எல்லாத்தையுமே கலக்கி வச்சுருந்தேன். அந்த மசாலா எல்லாத்தையும் நான் இதில் ஊற்றுறேன். இது என்ன மசாலா எல்லாம்னா மஞ்சத்தூள், மிளகாத்தூள், அப்புறம் வந்து கொஞ்சம் வந்து பெப்பர் பவுடர், அப்புறம் வந்து கொஞ்சமாக வந்து சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மசாலா. இதை தான் தண்ணி ஊற்றி கலக்கி அதில் ஊற்றியாச்சு. இப்போ வந்து ரெண்டு தக்காளியை பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி வச்சுருந்தேன், அதையும் வந்து இதில் ஊற்றிட்டேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா வந்து நம்ம வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ இந்த மசாலாக்கு தேவையான கொஞ்சம் சால்ட்டு நம்ம போடலாம். ஏற்கனவே நம்ம வந்து முட்டையில் வந்து சால்ட்டு போட்டுட்டோம், அதனால் இதில் கொஞ்சமாக வந்து சால்ட்டு போட்டுடலாம். இப்போ அதெல்லாம் குக் ஆனோடனே கொஞ்சம் மல்லி இலையும் போட்டு நம்ம வந்து அதையும் நல்லா கிண்டி விட்டுடலாம். இப்போ எல்லாமே கொஞ்சம் நல்லா குக் ஆகிட்டு இந்த நேரத்தில் நம்ம வந்து எடுத்து வச்சுருக்கிற எல்லா முட்டையும் ஒன்று ஒன்றா அதுக்கு மேலே வந்து நம்ம வந்து வச்சிடலாம். பாருங்கள், இது மாதிரி எல்லாத்தையுமே நம்ம வந்து வச்சிடலாம். வச்சுட்டு இதுக்கு மேலே திரும்பவும் வந்து கொஞ்சம் வந்து மல்லி இலை போட்டுட்டு அந்த மசாலா அடியில் இருக்கிற மசாலா அதை எல்லாத்தையுமே திரும்பவும் இந்த முட்டைக்கு மேலே வச்சுட்டு முட்டையை திரும்பவும் மறைச்சி போடுவோம். மறைச்சி போட்டாச்சுன்னா சூப்பரான ஒரு எக் புல்சை பட்டர் கிரேவி நமக்கு வந்து ரெடி ஆயிட்டு. இதே மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் செய்து பாருங்கள். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும், வித்தியாசமாக இருக்கும், ரொம்ப ஜூஸியாக நல்லா இருக்கும். இது தோசை கூடயோ ரொட்டி கூட அல்லது சப்பாத்தி கூட எல்லாம் வச்சு நம்ம சாப்பிடலாம், ரொம்ப நல்லா இருக்கும்.
இந்த வீடியோ எப்படி இருந்தது, உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். தொடர்ந்து நான் போடுற எல்லா வீடியோவையும் நீங்கள் பார்த்து எனக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.